கடலூர் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல்வேறு இடங்களில் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்த்திருக்கிறது. அதே போல விழுப்புரம் மற்றும் புதுச்சேரியிலும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கிறது. புதுச்சேரியில் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை வரும் என்று ஏற்கனவே கணிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது புதுச்சேரியில் நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு மழைக்கு மேலாக பதிவாக வாய்ப்புகளும் அதிகரிச்சிருக்கிறது. ஏற்கனவே பதிவும் ஆகியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்திலும் தொடர்ந்து திண்டிவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நாற்பது சென்டிமீட்டர் மேல் மழை பொழிவும் பதிவாகியிருக்கிறது. இனி அடுத்தடுத்து வரும் மணி நேரங்களில் அடுத்தடுத்து பல மாவட்டங்களில் அதி கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கு. வெறும் கடலூர், புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் மட்டும் கிடையாது. அடுத்ததாக இன்னும் பல மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்ல போறோம். வானிலை அறிக்கையை கடைசி வரைக்கும் கேளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. FENGAL புயல் காரணமாக கடலூர், புதுச்சேரி மற்றும் விழுப்புரத்தில் அறிவித்தபடி அதீத கனமழையானது புரட்டி போட்டது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நாற்பது சென்டிமீட்டர் ஒரே இரவில் பதிவாகுமா அப்படின்னு சொல்லி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக கேள்விகள் கேட்டிருந்தீங்க. சொல்லியிருந்தோம் ஒரே இரவில் நாற்பது சென்டிமீட்டர் மழை வரும் என்று. நம்பிக்கை இல்லைன்னா நீங்க போய் நீங்க சேனல்ல இருக்கக்கூடிய மற்ற வானிலை அறிக்கையை கேட்டு பாருங்க. ஒரே இரவில் நாற்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிற வானிலை அறிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி கடந்த வானிலை அறிக்கை முழுவதுமாகவே இந்த FENGAL புயலுடைய தீவிரத்தன்மை குறித்து நம்ம பார்த்திருக்கிறோம். இதுல காற்றுடைய வேகம் மட்டும் எழுபது முதல் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் என்று கணிக்கப்பட்ட நிலையில சற்று கூடுதலாக எண்பத்தி ஐந்து முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இந்த காற்று பதிவாகி இருக்கிறது. பெரிதளவுல வித்தியாசம் எதுவும் கிடையாது. ஒரு ஐந்து முதல் பத்து கிலோமீட்டர் மட்டும் அதிகரிச்சிருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அதிகபட்சம் எழுபத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஐந்துன்னு சொல்லியிருந்தோம். இப்ப எண்பத்தி ஐந்து முதல் தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் இந்த காற்றுடைய வேகத்தன்மை அப்படிங்கிறது கடலோரத்துல பதிவாகி இருக்கிறது. புயலின் தாக்கம் நாளை அதிகாலை வரை தொடர்ந்து அதனுடைய உணர்வு வந்து கண்டிப்பா இருக்கும். என்னதான் புயல் வந்து கரையை கடந்திருந்தாலும் அதனுடைய தாக்கம் மற்றும் தீவிரத்தன்மை, அந்த மழை பொழிவு இதெல்லாம் வந்து நாளைக்கு அதிகாலை வரைக்கும் நமக்கு வந்து பதிவாக தான் போகுது. ஆகவே மழை பொழிவு குறையாது. என்னதான் புயல் வந்து கரையை தொட்டு இருந்தாலும் அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக நாளை அதிகாலை வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். முழுமையாக தமிழ்நாட்டை விட்டு முழுமையாக அது எப்போ போகும் அப்படின்னா நாளை மாலை நேரங்களில் நமக்கு பெரும்பாலும் ஒரு இயல்பு நிலை காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வெயில் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து கணிசமாக நமக்கு வெயில் காணப்படவும் வாய்ப்புகள் நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். சரி, இதெல்லாம் போகட்டும். இன்றைக்கு வந்து ஒரு தீவிரமான மழை பொழிவு, இன்னும் நமக்கு கனமழை முடியல, அதி கனமழை மற்றும் அதீத கனமழை இன்னமும் காத்திருக்கிறது. இன்று முழுவதும் குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை முடங்க வாய்ப்பு. குறிப்பாக கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் இந்த மூன்று பகுதிகளும் இயல்பு வாழ்க்கை முழுமையாக முடங்கும். அதே போல திருவண்ணாமலை மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் படிப்படியாக மழையினுடைய தீவிரம் மிகவும் அதிகமாக இருக்கும். கள்ளக்குறிச்சியிலும் இன்றைக்கு வந்து இயல்பு வாழ்க்கை முடங்க வாய்ப்பு இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்துல ஏற்கனவே சொன்னது போல கிழக்கு மற்றும் தென்கிழக்கு உள்ளிட்ட பகுதிகளில் மிக தீவிரமான மழை கிடைக்கும். திருவண்ணாமலையிலிருந்து விழுப்புரம் போகிற வழிகள் முழுவதுமாக மிக கடுமையான பாதிப்புகள் இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையுமாக கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக இன்னும் சில மாவட்டங்கள் ரொம்ப பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கு. அது எந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இந்த வானிலை அறிக்கை முடியும் போது நம்ம தொடர்ந்து சொல்றோம். இந்த FENGAL புயலால் மாவட்டமே வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களில் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிய தள்ளியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விழுப்புரம் மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட நாற்பது சென்டிமீட்டருக்கு மேலாகவும் புதுச்சேரியிலும் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேலாகவும் மழை பொழிவு நம்ம தொடர்ந்து பதிவானதை பார்த்தோம். இன்னமும் மழை இருக்கு, இன்னும் மழை இருக்கு, மழை முடியல. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது முதல் அறுபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒட்டு மொத்தமாக பெய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இப்போ இது வரைக்குமே நாற்பத்தி மூன்று அல்லது நாற்பத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட போயிடுச்சு. இன்னும் இன்றைக்கு இரவு முழுவதும் மழை வர வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் அப்படிங்கிறது ஒரு வரலாறு காணாத மழை பொழிவாக மாறுவதற்கான வாய்ப்பும் இந்த FENGAL புயல் ஏற்படுத்த போது கரையை கடந்தாலும் அதனுடைய உணர்வு அப்படிங்கிறது இந்த நில நிலப்பரப்புல தொடர்ந்து இன்றைக்கு இரவு முழுவதுமாகவே காணப்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அடுத்ததாக இந்த FENGAL புயலால் மாவட்டம் முழுவதுமாகவே வெள்ளத்தில் மூழ்கும். சென்னையை விட அதிகப்படியான மழை பொழிவு. சென்னையில வந்து பதினேழு சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் தான் அதிகபட்ச மழை பொழிவு. ஆனால் நம்ம புதுச்சேரி அப்படி கிடையாது, இரண்டு மடங்கு. ஏற்கனவே நம்ம நேற்றைக்கு நம்ம வானிலை அறிக்கையில் சொல்லியிருந்தோம், சென்னையை விட இரண்டு மூன்று மடங்கு மழை பொழிவு அதிகமாக தான் இருக்கும் விழுப்புரம் மற்றும் புதுச்சேரியில அப்படின்னு சொன்னது போலவே இரண்டு மூன்று மடங்கு அதிகமாகவே இருக்கிறது. நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. தாழ்வான பகுதிகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ நமக்கு அடுத்த டார்கெட் எந்தெந்த மாவட்டத்தில் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதலாவது டார்கெட் திருவண்ணாமலை மாவட்டம். புதுச்சேரி விழுப்புரத்தை தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர், அவலூர்பேட்டை, சோமஸ்பாடி, மேல்மலையனூர், செங்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மிக தீவிரமான மழை பொழிவு, அதி கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் மிக தீவிரமான மழை பொழிவு பதிவாகும். சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டத்திலும் அதீத மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். ஏற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இளம்பிள்ளை, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி, தலைவாசல் உள்ளிட்ட பகுதிகள், ஆத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் மிக மோசமான மழை பொழிவு இருக்கும். அதே போல சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் நிறைய இடங்களில் மிக தீவிரமான மழை இருக்கு. தருமபுரி மாவட்டம் அந்த பகுதிகளில் வெள்ளம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கலாம். பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தருமபுரி மாவட்டம் முழுவதுமாகவே மிக கனமழை முதல் அதி கனமழையானது கண்டிப்பாக இருக்கும். தருமபுரியிலும் நமக்கு இடைவிடாத ஒரு தீவிர மழை பொழிவுங்கிறது ரொம்ப இருக்கும். தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை புரட்டி போடும். கிருஷ்ணகிரியிலும் அதிக மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுது. அதில் அதுக்கப்புறமா நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் குறிப்பாக ஜோலார்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஆம்பூர், வாணியம்பாடி உள்ளிட்ட இடங்களிலும் மிக மோசமான மழை பொழிவு அங்கேயும் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக இடிமின்னல் பயங்கரமாக இருக்கும். அதே போல மழை பொழிவும் மிக கடுமையானதாகவும் கனம கனமுதல் மிக கனமழையாகவும் நாமக்கல் மாவட்டத்தில் பதிவாகும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் கனமழை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதாவது தமிழ்நாடு முழுவதும் திங்கட்கிழமை நாளை வரைக்குமே மழை தொடர்ந்து பதிவாகும். செவ்வாய்க்கிழமை முதல் தான் நமக்கு வந்து இயல்பு வாழ்க்கை அப்படிங்கிறது படிப்படியாக திரும்ப போகுது. அதில் கடலூர் மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், அதே போல் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை என பல்வேறு பகுதிகளிலும் இந்த தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது புரட்டி போடும். ஆகவே சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாக இருங்க. கடலூர் மாவட்டத்தை மட்டும் கடலுக்குள்ளே தள்ளிட்டு போகலை, புதுச்சேரி மற்றும் விழுப்புரத்தையும் கடலுக்குள்ளே தள்ளிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு மற்றும் வெள்ள அபாய எச்சரிக்கை தொடர்ந்து அந்த பகுதிகளில் காத்துக்கிட்டு இருக்கு. இடைவிடாத மழை பொழிவும் தமிழ்நாடு முழுவதுமாக எதிர்பாருங்க. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட மழை பொழிவை விட இன்னும் சற்று கூடுதலாகவே நமக்கு மழை பொழிவு பதிவாயிட்டு இருக்கு. நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்போ இருக்கக்கூடிய மழையினுடைய தீவிரத்தை பார்க்கும்போது ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் போகலாம் என்றும் தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். நீங்க மறக்காம நண்பர்களே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதும் கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் நிறைய பேர் கேட்குறீங்க, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் என்னதாங்க ஆச்சு அப்படின்னு. கனமழை மட்டும்தான் பதிவாகும், ரொம்ப வெள்ளப்பெருக்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. மழையெல்லாம் வராமலாம் இல்லை, கண்டிப்பாக மழை வரும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற பகுதிகள் மழையெல்லாம் கிடைக்கும். ஆனால் அது வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தாமல் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது தொடர்ந்து எதிர்பாருங்க. தென் மாவட்டத்திற்கு எப்போ ஆபத்து அப்படிங்கிறது நம்ம தேதிகள் குறிச்சாச்சு. தென் மாவட்டத்துக்கு நம்ம தேதிகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து இந்த டி டிசம்பர் டிசம்பர் பத்துல இருந்து பதினைந்து இந்த காலகட்டங்களில் தென் மாவட்டத்தில் ஒரு மழை பொழிவை புரட்டி போடும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம அறிவிக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். தென் மாவட்ட பகுதிகளுக்கு அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகளும் தாழ்வு மண்டலங்களும் உருவாகி செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வடகிழக்கு பருவமழை எல்லா மாவட்டத்துக்கும் தான் நமக்கு மழை கொடுக்கும். இங்கே மட்டும்தான் மழை பெய்யும், வெறும் வட தமிழ்நாட்டில் மட்டும்தான் மழை பெய்யும், தென் தமிழ்நாட்டில் வறட்சியாக விட்டுரும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா மாவட்டங்களிலும் மிகச்சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. இடைவிடாத மழை பொழிவும் தொடர்ந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.